இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி நாற்பத்தி நான்கு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். உச்ச நீதிமன்றத்தின் முடிவுகளும் உத்தரவுகளும் நாடு முழுவதும் மதிக்கப்படுவதையும் செயல்படுத்தப்படுவதையும் உறுதி செய்யும் ஒரு முக்கியமான விதி. இந்தியாவின் ஆட்சிப்பரப்பில் உள்ள அனைத்து சிவில் மற்றும் நீதித்துறை அதிகார அமைப்புகளும் உச்ச நீதிமன்றத்தின் உதவிக்கு செயல்பட வேண்டும். உதாரணமாக, ஒரு குறிப்பிட்ட ஆற்றை ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் சுத்தம் செய்யுமாறு உச்ச நீதிமன்றம் ஒரு மாநில அரசுக்கு உத்தரவிடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். Article நூற்றி நாற்பத்தி நான்கின் கீழ் அனைத்து சிவில் அதிகார அமைப்புகளும் மாநிலத்தின் சுற்றுச்சூழல் துறை, நகராட்சி கழகங்கள் மற்றும் உள்ளூர் காவல்துறை போன்றவை மற்றும் நீதித்துறை அதிகார அமைப்புகளும் உயர் நீதிமன்றம் அல்லது கீழ் நீதிமன்றங்கள் போன்றவை இந்த இணக்கத்தை கண்காணிக்கும். இந்த உத்தரவு திறம்பட செயல்படுத்தப்படுவதை உறுதிப்பட உத்த உச்ச நீதிமன்றத்திற்கு உதவ அரசியலமைப்பு ரீதியாக கடமைப்பட்டுள்ளன. ஒரு சிவில் அதிகாரம் இணங்கத் தவறினால் உச்ச நீதிமன்றம் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைகளை தொடங்கலாம். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்ட தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை லா ஃப்ரெண்ட் சாட் டாட் ஐஎன்எல் பதிவிறக்கம் செய்யுங்கள்.